ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ரெண்டாவது பாசுரத்தில் நோன்பு கடைபிடிக்கிறதுக்கான விதிமுறைகள் சொன்ன ஆண்டாளம்மா இப்போ மூணாவது பாசுரத்தில் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி அப்படின்னு இந்த நோன்பு கடைபிடிக்கிறதுனால என்னெல்லாம் நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க. அதை முதல்ல எடுத்த உடனே ஓங்கி உலகளந்த அப்படின்னு திருவிக்ரம அவதாரம், அதாவது பகவான் வந்து வாமன அவதாரம் எடுக்கும்போது உயர்ந்து வளர்றார் இல்லையா, அந்த அவதாரத்தை பற்றி எடுத்து சொல்கிறாங்க. உத்தமன் அப்படின்ட்டு பகவானை சொல்கிறாங்க. இதில் உத்தமன்னா என்ன அப்படின்னா மூணு விதமான பேர் இருக்காங்க மனுஷங்களில், இல்லை எல்லாருலையுமே பார்த்தீங்கன்னா, அதாவது அதமன், மத்தியமன், உத்தமன். அதமன்னா வந்து தனக்கு வந்து கெடுதல் நடந்தாலும் மற்றவங்களுக்கும் கெடுதல் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. மத்தியமன் வந்து சரி நமக்கும் நல்லது நடக்கட்டும் அவங்களுக்கும் நல்லது நடக்கட்டும்னு. ஆனால் உத்தமன் பார்த்தீங்கன்னா நம்மளை வேணாலும் குறைச்சிக்கிட்டு நமக்கு எதானே ஆனாலும் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணுன்றவங்க தான் உத்தமன். இந்த இடத்துல பகவான் அப்படி என்ன செஞ்சுட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, வாமன அவதாரம் எடுக்கும்போது எவ்வளோ குள்ளமான ஒரு வடிவாக எடுத்துகிட்டு போறாரு பகவான். போய் யாச்சகம் கேட்குற மாதிரி எல்லாம் போறாரு. ஆனால் பகவான் அப்படிப்பட்டவரா? எவ்வளோ பெருமை உடையவர், எவ்வளோ உயர்ந்தவர், அவருக்கு இல்லாததே கிடையாது, எல்லாமே அவருடையது. ஆனால் அப்படிப்பட்டவர் தன்னை சுருக்கிக்கிட்டு ஒரு யாச்சகம் கேட்டு போறார் இல்லையா, எல்லாம் என்னது நல்லதுக்காக. தன்கிட்ட வந்து இந்திரன் வந்து தான் இழந்த சொத்தை வேணும்னு கேட்டதுக்காக பகவான் இந்த மாதிரி செய்கிறாரு. அதனால உத்தமன் பேர்பாடி, இந்த இடத்துல நாம சங்கீர்த்தனம், பகவானுடைய நாமங்கள்லாம் சொன்னா நமக்கு நல்லது நடக்கும் இந்த கலியுகத்துல அப்படின்றதையும் எடுத்து சொல்றாங்க. நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், நாங்கள் இந்த பாவை நோன்பு கடைபிடிக்க போகிறோம். அப்போது எல்லாமே சுற்றி நல்லதும் நடக்கணும் இல்லையா, சுபிக்ஷமாக எல்லாம் இருக்கணும் இல்லையா, மங்களகரமாக. அப்போது தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும் மாறி பெய்து, எதுவும் கெடுதல் செய்யாமல், ஏன்னா மழை பெஞ்சு ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சிட்டாலும் கஷ்டம்தான். அதனால தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து, மாதம் மும்மாறி மழை பெய்யணும் அப்படின்ட்டு வேண்டுறாங்க ஆண்டாள். ஓங்கு பெருஞ்சன்னலோடு கயலுகளை, இந்த மாதிரி மழை பெஞ்சா எல்லாம் வளர வேண்டிய செடிகள்லாம் நல்லா உயர்ந்ததா திடமான நெல்கதிர்கள் வந்து அதுக்குள்ள மீன்கள்லாம் வந்து துள்ளி விளையாடுவது போலையும், பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, அந்த பூங்குவளை அப்படின்ற அந்த குவளை புஷ்பங்களுக்குள்ள வண்டுகள்லாம் தூங்குமா. அதாவது மாதம் மும்மாறி மழை பெய்யற மாதிரி பெஞ்சா எப்படி நாடே செழிப்பா இருக்குன்றதை எடுத்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, அந்த இயற்கை எப்படி அழகா வர்ணிக்கிறாங்க பாருங்க ஆண்டாளம்மா இந்த ஒரு சின்ன வயசுலயே. தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க. அப்போ இதெல்லாம் செழிப்பா இருந்தா பசுமாட்டுகளுக்கு மட்டும் என்ன குறை இருக்கும்? அதுவும் கண்ணன் தொட்டு தொட்டு வளர்ந்த பசுமாடுகள் இல்லையா, அதனால போய் காம்பை தொட்டாலே அந்த குடம் வழிஞ்சு விழற அளவுக்கு வந்து பால் கொடுக்குமா. குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள்.
நாம் வந்து கேட்காமலேயே வெறும காம்பை தொட்டு விட்டு அங்கே குடத்தை வச்சாலே போதும், குடம் வழிஞ்சு ரொம்ப நிறைஞ்சு வழியிற அளவுக்கு பால் கொடுக்கக்கூடிய பசுக்கள். ஏன்னா கண்ணன் தொட்டு தொட்டு வளர்ந்த பசுக்கள்னு. இங்கே இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. பகவான் எப்போதும் நமக்கு எல்லாம் கொடுக்கறதுக்கு தயாராக தான் இருக்காரு. ஆனால் ஆசையோட நாம தான் வந்து தயங்காமல் பகவான் கிட்ட நோக்கி போகணும் அப்படின்றதையும் இது மூலமாக ஆண்டாளம்மா நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. அதே போல் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். நீங்காத செல்வம்ன்றது என்னது இருக்கக்கூடும்? ஏன்னா இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் எப்போதும் நிலையானதுன்றது இல்லை. அது எது வேணாலும் வச்சுக்கோங்க, காசாக இருக்கட்டும், இல்லை வீடாக இருக்கட்டும், இல்லை எதுவாக, ஏன் நாமளே நிலையானது இல்லை இல்லையா? அப்போ இங்கே நீங்காத செல்வம்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னா பகவானைத்தான் சொல்கிறாங்க. பகவானை நோக்கி நம்ம செய்யக்கூடிய தொண்டை தான் வந்து ஆண்டாள் சொல்கிறாங்க. ஏன்னா பகவான்ற செல்வம் வந்துட்டா அப்போ வேற எல்லாமே தானே தேடி வரும் இல்லையா நம்ம கிட்ட. அதனால நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்ன்னு அந்த பகவான், பகவானுடைய அருள், பகவானுக்கு நாம செய்யக்கூடிய தொண்டுன்ற இந்த செல்வம்லாம் எப்போதும் நாம இருக்கட்டும் அப்படின்ட்டு ஆண்டாள் இந்த பாசுரத்துல சொல்றாங்க. பொதுவா இந்த பாசுரத்தை வந்து ஆசர் பெரியவங்க வந்து சிறுவர்கள் சிறுமிகள்லாம் வந்து அவங்கள காலில் விழும்போது இந்த பாசுரத்தை சொல்லி ஆசீர்வாதம் செய்யறது வழக்கம் உண்டு. ஏன்னா ஆண்டாள் அம்மா பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே மங்களகரமான விஷயங்களாக சொல்லியிருக்காங்க. அதனால் நாமளும் இந்த பாசுரத்தை மற்றவங்களுக்கு சொல்லி நாடுக்கே சொன்ன மாதிரி வையத்து வாழ்வீர்கள் எல்லாருக்கும் மங்களமாகட்டும் அப்படின்னு நாமளும் வேண்டிக்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.